கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளை, சகோதரர்களை, இன்றைய நாள் ஆயர் இங்க வரான்னு சொன்னோன்னே எப்படி தோணுச்சு? வராமல் இருக்கிறது நல்லதுன்னு தோணி இருக்கும். வேற என்ன தோணுச்சு? மகிழ்ச்சியா இருந்தது. உள்ள ஆயர் இன்றைக்கு ரொம்ப ஃப்ரீயா இருக்கிறார் போல் இருக்கு, வேலை இல்லை, எனவே இந்த கொடுப்பை குழி பகுதியை தேடி வந்திருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அப்படிதானா? அதுவும் இல்லை. ஆச்சரியமா இருந்தது. நல்லது. அதை விட எனக்கு மகிழ்ச்சியும் கூட. ஏதாவது ஒரு சிறிய பணித்தளத்தில், அதுவும் நம்முடைய மறை மாவட்டத்தில் ஒரு கிளை பங்குக்கு செல்ல வேண்டும் என ஒரு ஆசை ஏற்பட்டது. எனவே கோட்டாருக்கு செல்வதற்கு பதிலாக இன்றைய நாளில் சடையால்புதூர் பங்கின் ஒரு கிளை பங்கான நம்முடைய கொடுப்பை குழி இந்த ஒரு சிறிய இறை சமூகத்துக்கு வரலாம் எனப்பட்டது. இன்றைய நாளில் என்ன விசேடம், என்ன முக்கியம்? இந்த திருவழிபாடு எதனை நமக்கு உணர்த்துகிறது? நற்கருணையை ஆண்டவர் இயேசு ஏற்படுத்திய புனிதமான நாள். வேற பின்னால் உள்ளவங்களும் கொஞ்சம் பேசலாம், சத்தமா, தவறே கிடையாது, சொல்லலாம். என்ன? குருத்துவத்தையும் ஏற்படுத்திய நாள். இந்த இரண்டும் இணைந்து செல்கின்றவை இல்லையா? இரண்டு அருள் அடையாளங்களும் இணைந்து செல்லுகின்றவை. முதல்ல நற்கருணை என்பது நம் அனைவருக்கும் மையமான ஒன்று. நற்கருணை இல்லை என்றால் நம்முடைய திரு அவை இல்லை. நற்கருணை தான் நம்மை கூட்டி சேர்க்கிறது. எனவேதான் நாம் இந்த பலிப்பீடத்தை நோக்கி பார்த்து அதனை சூழ்ந்து நிற்கிறோம். ஆண்டவர் இயேசுவை பலியாவதுதான் ஒரு கத்தோலிக்க திரு அவையுடைய நம்பிக்கையின் அடித்தளமாகவும் மையமாகவும் அதைவிட உச்சமாகவும் கூட அது இருக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் இந்த நற்கருணையை நிறுவிய ஆண்டவர் என்ன நினைக்கிறார்? தன்னுடைய மக்களுக்கு அதனை பகிர்ந்து தருவதற்கு தன்னுடைய சாயலாக ஒருவர் இருக்க வேண்டும் என விரும்புகிறார். தன்னுடைய அடையாளமாக இந்த உலகத்தில் வேண்டும் என எண்ணுகிறார். அதில் தன்னுடைய சீடர்கள் பலராக இருந்தாலும் சிலரை தேர்வு செய்து அவர்களை அவர் இந்த நற்கருணையை பகிர்ந்து தருவதற்காக கேட்டுக்கொள்கிறார். எப்பொழுதெல்லாம் பகிர்கிறோமோ அப்பொழுது ஆண்டவர் இயேசுவை நாம் நினைவில் கொள்ளுகிறோம், அவரை உட்கொள்ளுகிறோம் என்பதைத்தான் இன்றைய நாளில் மையமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டுமே எதில் மையமிட்டு அமைகிறது என்றால், நற்கருணை என்றாலும் குருத்துவம் என்றாலும் ஆண்டவர் அன்பு கட்டளையை தருகிறார். நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள் என்று அருமையான கட்டளையையும் நமக்கு தருகிறார். நற்கருணை அன்பை வெளிக்கொணர்கிறது. ஒரு அருள் பணியாளரும் இந்த அன்பை தான் நமக்கு இந்த உலகத்திற்கு தந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனையும் இது குறித்து காட்டுகிறது. அன்புள்ளவர்களே, ஓரிரு நாட்களுக்கு முன்புதான் நம்முடைய மறை மாவட்டத்தின் ஒரு அருள் பணியாளர் தொலைபேசி வழியாக இரவு பொழுதில் என்னோடு பேசிக் கொண்டிருந்தார். ஏறத்தாழ நாற்பத்து ஐந்து வயதை தாண்டி இருக்கின்ற அவர் தன்னுடைய பங்கில் ஏற்படுகின்ற சில சிக்கல்களை என்னோடு பகிர்ந்து கொண்டே இருந்தார். சில பிரச்சனைகள், அதில் அவர் எவ்வாறு கடினப்படுகிறார், எப்படி அதற்கான தீர்வை காண்பது என்பதில் அவருக்கு ஏற்படுகின்ற சில சஞ்சலங்கள், சங்கடங்கள், இவற்றை என்னோடு ஒரு தந்தைக்குரிய ஒரு உணர்வு என்று என்பதில் ஒரு பையன் ஒரு குழந்தைக்குரிய எண்ணத்தோடு என்னோடு பகிர்ந்து கொண்டே இருந்தார். அவ்வாறு பகிர்ந்து கொள்கின்ற போது ஒன்றை சொன்னார், அது என்னுடைய மனதை தொட்டது. அவர் சொன்னார், சில ஆண்டுகளுக்கு முன்பு நான் பணி செய்த அந்த பணித்தளம், அந்த நேரத்தில் இந்த சுனாமி ஆழி பேரழி பேரு பேரலை நம் நம்முடைய பகுதியை அதிகமாக தாக்கியது. அந்த நேரத்தில் நான் கடற்கரை பங்கிலே பணியாற்றி கொண்டிருந்தேன். என்னால் என்ன செய்ய இயலுமோ அவை அனைத்தையுமே அந்த பங்கிற்கு நான் செய்தேன். இவ்வாறு சொல்லுகின்றவர் சொன்னார், நான் என்னுடைய உடலையும் இரத்தத்தையும் அந்த மக்களுக்கு அர்ப்பணிக்கின்ற அளவிற்கு நான் பணி செய்தேன். அவர்களை நாம் அவ்வளவு அன்பு செய்தேன், அந்த மக்களும் என்னை அன்பு செய்தார்கள். அந்த நிறைவு இங்கு இருக்கின்ற பங்கில் எனக்கு ஏற்படவில்லை என்று தன்னுடைய அந்த ஒரு கரிசனையும் கவலையும் சொல்லிக் கொண்டிருந்தார். அன்பு மக்களை, இதே போன்று தங்களுடைய வாழ்வை முழுமையாக அர்ப்பணிக்கின்ற, தங்களுடைய குடும்பங்களை துறந்து தன்னலமில்லாது பணி செய்கின்ற, தங்களுடைய நேரத்தையும் ஆற்றல்களையும் திறமைகளையும் அர்ப்பணத்தோடு நமக்கு ஆற்றுகின்ற அருள் பணியாளர்கள் இன்னும் பலர் நம் நடுவிலே இருக்கிறார்கள். சில வேளைகளில் தவறுகள் செய்யலாம், மனித பலவீனங்களினால் தவறியும் விடலாம். ஆனால் ஆண்டவர் தங்களை அழைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து அவர்கள் அர்ப்பணத்தோடு, ஆர்வத்தோடு, அன்போடு இன்னும் அதிகமான பணியாளர்கள் எங்கெல்லாம் அனுப்பப்படுகின்றோமோ, எந்த பணிகள் அவருக்கு தரப்படுகின்றனவோ அந்த பணிகளையும் அந்த இடங்களிலும் ஆர்வத்தோடு பணி செய்து மக்களை அன்பு செய்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். எனவே இந்த நாளில் ஆண்டவர் குருத்துவத்தை அவர் நினைவாக ஏற்படுத்தியதை இது மகிழ்வோடு கொண்டாடுகின்ற நாம் முதலில் நம்முடைய அருள் பணியாளர்களுக்காக கடவுளுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அவருடைய பலவீனங்களோடு, சில மனித தவறுகளோடு அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களை முழுமையாக அன்பு செய்யவும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நம் நடுவில் ஆண்டவருடைய பணியாற்ற வந்திருக்கின்ற இறைவாக்கினர்களாக அவர்களை நாம் ஏற்றுக்கொள்ளவும் வேண்டும் என்பதை நினைவுறுத்துகிறேன்.
எனவே இந்த நாளில் நம்முடைய மறை மாவட்டத்தின் அனைத்து பணியாளர்களுக்காகவும், குறிப்பாக நம்முடைய பங்கு பணியாளருக்காகவும், நம்முடைய மறை மாவட்டத்திலிருந்து உலகின் பல்வேறு இடங்களில் பணியாற்றுகின்ற அருள் பணியாளர்களுக்காகவும், ஏன் உலகம் முழுவதுமாக எல்லா இடங்களிலும் மக்கள் பணியில் ஆண்டவருடைய அருள் பணியை ஆற்றுகின்ற அருள் பணியாளர்களுக்காகவும் சிறப்பாக நாம் வேண்டிக் கொள்ள அன்போடு உங்களை கேட்கின்றேன். ஒரு அருள் பணியாளரை பற்றி சொல்கின்ற பொழுது பலவிதமான எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்தில் எழலாம். சரிதானே? ஒரு குருவானவர் சொன்ன உடனே பல எண்ணங்கள் நமக்கு வரலாம். அல்ல நம்முடைய பார்வைகளும் பலவாக இருக்கலாம். அவரை பற்றி எதிர்பார்ப்புகளும் நமக்கு இருக்கலாம். அதோடு சில விமர்சனங்களும் நமக்கு இருக்கலாம். அருள் பணியாளர்கள் என்றால் யார் என்று கேட்டால், நாம் பொதுவாக நம்முடைய பார்வையை சில வேளையில் பதிவு செய்கிறோம். எவ்விதமான குற்றமும் இல்லாமல் இருக்க வேண்டும், முழு நேரமும் எங்களுக்காக மேடையில் இருக்க வேண்டும், தேடி வருகின்ற பொழுது எல்லாம் ஆறுதல் தருகின்ற ஒரு தந்தையாக இருக்க வேண்டும், யாரையும் எக்குழுவையும் எதையும் சார்ந்தில்லாத ஒருவராக இருக்க வேண்டும், செல்வத்தின் மேல் அதிக ஆசை கொள்ளாதவராக இருக்க வேண்டும். இவ்வாறு பலவற்றை நாம் பட்டியலிட முடியும். நம்முடைய எதிர்பார்ப்புகளை ஒரு அருள் பணியாளர் எப்படி இருக்க வேண்டும் என ஆவல் கொள்கிறோமோ அதை நாம் பல விதத்தில் நாம் எதிர்பார்ப்புகளாகவே உள்ளத்தில் வைத்திருக்கிறோம். அவ்வாறு அவர் நாம் நினைத்தபடி செய்யவில்லை என்றால் பல விமர்சனங்களையும் முன்வைக்கிறோம். இவர் ஒரு சார்பாக இருக்கிறார், பங்கில் தங்குவதே இல்லை, கோபப்படுகிறார், ஆணவத்தோடு பேசுகிறார், அதிகாரத்தோடு பேசுகிறார் என்றெல்லாம் பல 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 விமர்சனங்களும் நம் நடுவே இருக்கின்றன. தவறு இல்லை. ஆனால் ஆண்டவர் இயேசுடைய பார்வை எவ்வாறு இருந்தது? அவர் நற்கருணையையும் இந்த குருத்துவத்தையும் நிறுவுகின்ற பொழுது, ஏற்படுத்துகின்ற பொழுது அவருடைய பார்வை எப்படிப்பட்டதாக இருந்தது? இன்னொரு விதத்தில் சொல்ல போனால், ஒரு அருள் பணியாளர் அல்ல தன்னை பின்பற்றுகின்ற ஒரு குருவானவர் எப்படி இருக்க வேண்டும் என ஆண்டவர் இயேசு எதிர்பார்த்தார். இதைத்தான் இன்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவருக்கும் என்னை பின்பற்றி என்னுடைய பணியை ஆற்றப் போகின்ற குருக்கள், அருள் பணியாளர்கள், என்னுடைய சீடர்கள் இவ்வாறு இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆவல் அவருடைய உள்ளத்தில் இருந்திருக்க வேண்டும். இதை போன்று ஒரு மாலை நேரம் ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே, அதுவே அவருடைய இறுதி உணவு. அன்பு செய்த சீடர்களோடு அமர்ந்திருக்கிறார். அமர்ந்திருக்கின்ற பொழுது சொல்கிறார், நான் இந்த உணவை உண்பதற்கு ஆசையின் மேல் ஆசையாக இருந்தேன், மிக ஆவல் கொண்டிருந்தேன். ஏனென்றால் இதுதான் என்னுடைய இறுதி உணவு, உங்களோடு இந்த இரவு உணவு. இதை அவர் அறிந்திருந்தார். அவ்வாறு உண உண்ணுகின்ற பொழுது அவர் உள்ளமெல்லாம் மிக கவலை நிறைந்திருந்தது. மகிழ்ச்சி இருந்தாலும் கவலை அதிகமாக இருந்தது. ஏனென்றால் அதே இரவிலே அவர் கெத்செமனே தோட்டத்திலே இறைவேண்டல் செய்ய போகின்ற பொழுது அவர் அவருடைய சீடர்களுள் ஒருவரினால் காட்டி கொடுக்கப்பட இருக்கிறார் என்பதையும் அறிந்திருந்தார்.
அதன் பின்னே அவர்கள் படை வீரர்கள் அழைத்து செல்வார்கள், பல பாடுகள் இருக்கும், சிலுவையில் அறைவதற்காக இழுத்துச் செல்வார்கள் என்பதையெல்லாம் அவர் உணர்ந்திருந்தார். ஆனால் தன்னுடைய சீடர்கள் விட்டுவிட்டு ஓடி போவார்கள் என்பதும் அவருக்கு தெரியும். ஆயினும் ஆண்டவர் தன்னுடைய சீடர்களோடு அன்போடு தன்னுடைய உடலை பகிர்ந்து தருகின்றார். அந்த இரவைத்தான் நாம் கொண்டாடுகின்றோம். அவ்வாறு செய்கின்ற பொழுதுதான், அந்த இறுதியான நாளில்தான் தன்னுடைய சீடர்களிடமிருந்து பிரிந்து செல்ல போகிறேன் என்று சொல்லுகின்ற பொழுதுதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், இனிமேல் நான் உங்களை பணியாளர்கள் என்று சொல்ல மாட்டேன், உங்களை நண்பர்கள் என்றேன் என்று சொல்கிறார். இதைத்தான் இன்றைய நாளில் அன்பு மக்களே மைய கருத்தாக நாம் தேர்வு செய்திருக்கிறோம். ஒரு அருள் பணியாளர் என்பவர், ஆண்டவர் இயேசுடைய சீடர் என்பவர், அவருடைய குருத்துவத்தில் பங்கேற்கின்றவர் என்பவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என ஆண்டவர் விரும்புகிறார் என்றால், அவர் பணியாளராக அல்ல, மாறாக அவர் ஆண்டவர் இயேசுடைய நண்பராகவே இருக்க வேண்டும் என்பதனை ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார். எனவே ஒரு அருள் பணியாளர் மக்கள் பணியாளராக இருக்கலாம், மக்கள் தொண்டாற்றலாம், அருள் பணிகள் பல செய்யலாம். ஆனால் அவர் ஆண்டவர் இயேசுடைய நண்பர், அவருடைய உயிருக்கு உயிரானவர், அவரை ஆழமாக நேசிப்பவர், அவருடைய உள் உணர்வுகளை அறிந்தவர், அவர் லட்சியங்களை தெரிந்தவர் என்று நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். எப்படி ஆழ்ந்து அன்பு செய்கின்ற இரு நண்பர்கள் ஒருவர் ஒருவரை விட்டுக் கொடுக்காமல் ஏற்றுக்கொள்கிறார்களோ, தவறு செய்தாலும் மன்னிக்கின்றார்களோ, அருகமையில் இருப்பதை ஆனந்தம் கொள்கிறார்களோ, ஒருவர் உரையாடாவிட்டாலும் உறவு கொண்டிருக்கின்றார்களோ, அதே போன்று ஒரு அருள் பணியாளர் ஆண்டவர் இயேசுவோடு தனிப்பட்ட விதத்தில் இந்த நட்பை கொண்டிருக்கிறார், நண்பராக வாழவே அழைக்கப்படுகிறார். எவ்வாறு ஒரு அருள் பணியாளர் நாங்கள் இந்த ஆண்டவர் இயேசுடைய நண்பராக இருக்க முடியும்? அனைவரையுமே கடவுள் அழைத்திருக்கிறார். ஆயினும் தன்னுடைய சீடர்களை, தன்னுடைய மக்களுக்கு பணி செய்வதற்காக அழைத்தவர்களை, தன்னுடைய திருவுடலை பகிர்ந்து அளிக்கின்றவர்களை அவர் நண்பர்கள் என்று மிக அந்யோன்யமான மொழியிலேயே அவர் பேசுகிறார். அப்படி என்றால் ஆண்டவர் இயேசுடைய ஒரு அருள் பணியாளர் நண்பராக எப்படி வாழ முடியும்? நம்முடைய திருத்தந்தை இதனை பற்றி அருள் பணியாளர்களுக்கு ஒரு முறை மறையாற்று மறையுரை ஆற்றுகின்ற பொழுது இவ்வாறு சொல்கிறார். ஒரு அருள் பணியாளருடைய உள்ளம் இரண்டு திசைகளை நோக்கி எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்க வேண்டும். ஒரு அருள் பணியாளருடைய உள்ளம் இரண்டு திசைகளை நோக்கி இருக்க வேண்டும். ஒன்று, விண்ணை நோக்கி அது எப்பொழுதும் இருக்க வேண்டும். இரண்டு, அது மண்ணை நோக்கியும் இருக்க வேண்டும். ஏன் விண்ணை நோக்கி இருக்க வேண்டும்? எவ்வாறு ஆண்டவர் இயேசு ஒவ்வொரு நாளும் தன் இறை தந்தையிடம் இறைவேண்டலில் ஈடுபட்டிருந்தாரோ, அதே போன்று ஒரு அருள் பணியாளர் எப்பொழுதும் அந்த இறை தந்தையிடம், விண்ணக தந்தையிடம் இறைவேண்டலில் ஈடுபட வேண்டும். அவரோடு நேரம் செலவிட வேண்டும். அவருடைய உறவை தன்னுடைய உள்ளத்தில் அவர் புரிந்து கொள்ள வேண்டும், புதுப்பித்துக் கொள்ளே இருக்க வேண்டும். நாம் நற்செய்தியில் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு எப்பொழுதுமே ஒவ்வொரு நாளும், அது காலை என்றாலும் மாலை என்றாலும் இரவு பொழுது என்றாலும் நேரம் கிடைக்கின்ற பொழுது எல்லாம் தன்னுடைய இறை தந்தையோடு உள்ள உறவிலே அவர் நிலைத்திருக்கிறார். தனிமையான இடத்திற்கு செல்கிறார். அது கடற்கரையாக இருக்கலாம், மலையோரங்களாக இருக்கலாம், மலை மேலே கூட இருக்கலாம். ஆண்டவர் இயேசு தனியாக இந்த நேரத்தை செலவிட்டு இறை தந்தையுடைய விருப்பம் தன்னுடைய வாழ்வில் என்ன என்பதை உணர்ந்து கொள்கிறார். தன்னுடைய பணியை மீண்டும் ஆய்வு செய்கிறார். ஆண்டவருடைய மக்களுக்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர் ஆழமாக புரிந்து கொள்ளுகிறார். ஒரு அருள் பணியாளர் இயேசுடைய நண்பர் என்றால் அவர் அடிப்படையாக அந்த இறை தந்தையோடு அவர் நெருங்கிய உறவில் இருக்க வேண்டும். என்று அவர் நெருங்கிய உறவில் இல்லையோ அப்பொழுது இறை தந்தையுடைய திருமகனாம் இயேசுடைய நட்பிலிருந்து அவர் விலகி செல்கிறார். அந்த இயேசு செய்ததை செய்ய தவறுகிறார். இறை தந்தையே எல்லாருக்கும் தந்தை என்று சொன்ன இயேசுவிடமிருந்து அவர் பிரிந்து சென்று கொண்டே இருப்பார். தன்னால் முடியும் என நம்புகின்ற ஒரு அருள் பணியாளர் இயேசுடைய நண்பர் அல்ல. மாறாக இறைவனால் எல்லாம் கூடும் என நம்பி அந்த ஆண்டவரை பற்றி கொள்ளுகின்ற ஒரு அருள் பணியாளர் தான் ஆண்டவர் இயேசுடைய நண்பராக இருக்க முடியும். இது முதல் திசை. அவருடைய பார்வை இந்த உலகத்தில் இருந்தாலும் அவருடைய உள்ளம் விண்ணை நோக்கி எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்க வேண்டும். அவருடைய விருப்பத்தை அறிவதில் அவர் ஆர்வம் காட்ட வேண்டும். அவ்வாறு நிலைத்திருந்தால் அவர் சொல், அவருடைய செயல், அவர் ஆற்றுகின்ற அனைத்து அருள் பணிகளும் அர்த்தமுள்ளவைகளாக மாறிக்கொண்டே இருக்கும். மக்களுக்கு பயன் தருபவைகளாக இருந்து கொண்டிருக்க இருக்கும். அவருடைய தன்னலத்திலிருந்து வெளிவருகின்ற அவருடைய நிலையாக இருந்து கொண்டே இருக்கும். அவர் பிறநல பணியில் ஆர்வத்தோடு ஈடுபடுவதற்கு, பற்றற்று வாழ்வதற்கு இந்த ஆண்டவரோடு கொள்கின்ற உறவுதான் அவருக்கு அன்பு மக்களை உதவிட முடியும். இரண்டாவது, அவர் இந்த மண்ணை நோக்கி பார்க்கின்ற ஒரு பார்வை, வாழ்கின்ற எல்லா மக்களும் தன்னுடைய சகோதர சகோதரிகள் என்று எண்ணுகின்ற தன்மை. ஆண்டவர் இயேசுடைய நண்பர் என்பதனால் அந்த ஆண்டவர் இயேசுடைய லட்சியத்தை இந்த உலகத்தில் நிறைவேற்றுகின்ற பணிகளை அவர் செய்கின்றார். ஒன்று, இந்த ஆண்டவர் இயேசுடைய கனிவான இதயத்தை பெற்றுக் கொள்வது. கனிவும் தாழ்மையும் கொண்டவன் நான் என்று ஆண்டவர் சொன்னது போல அந்த பரிவான இதயத்தை அவர் என்றும் இறை தந்தையிடம் வேண்டிக் கொள்வது. இரண்டாவது, அந்த கனிவும் தாழ்மையும் கொண்ட உள்ளத்தோடு தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட மக்களுக்காக, தன்னை சூழ்ந்து வாழ்கின்ற மக்களுக்காக அவர் அன்போடும் பரிவோடும் பணியாற்றுவது. இதுதான் இயேசு அவர்களுக்கு கற்றுத்தந்த பாடம். நீங்கள் நண்பர்களாக இருக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்தேனோ அதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள்.
நான் எந்த பணியை ஆற்றினேனோ அந்த பணியை தொடர்ந்து ஆற்றுங்கள். நான் செய்த இறையாட்சி பணியை, மக்களுக்கு போதிக்கின்ற பணியை, நலப்படுத்துகின்ற பணியை, கடவுளிடம் அழைத்து வருகின்ற பணியை, ஆறுதல் சொல்லுகின்ற பணியை, பிற மக்களுக்கு ஆற்றல் தருகின்ற பணியை, ஊக்கப்படுத்துகின்ற பணியை நீங்களும் என்னை போல எனக்கு பின்னை தொடர்ந்து ஆற்றுங்கள். அப்பொழுது நீங்கள் என்னுடைய நண்பர்களாய் இருப்பீர்கள் என்று அவர் கற்றுத்தருகிறார். எனவேதான் இன்றைய நற்செய்தியின் இறுதி பகுதியில் நாம் காண்கிறோம், ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடருடைய காலடிகளை எல்லாம் கழுவி பின் சொல்கிறார், ஆண்டவரும் போதகருமான நான் உங்களுடைய காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்கள் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு ஒரு மாதிரியை காட்டினேன், முன்மாதிரியை காட்டினேன். நான் என்ன செய்தேனோ அதனையே நீங்களும் செய்யுங்கள் என்று அவர் சீடர்களுக்கு கற்றுத்தருகிறார். எனவே இறை தந்தையோடு உறவிலே வாழ்கின்ற ஒருவர் அத்தோடு இருப்பதில்லை. அந்த இறை தந்தையோடு உண்மையான உறவு கொள்கின்ற ஒரு அருள் பணியாளர், அன்பு மக்களே, அவர் அருள் பணிகளில் ஆர்வத்தோடு ஈடுபடுவராக இருப்பார். எப்பொழுது அவர் இறை தந்தையுடைய உறவிலே அவர் இயேசுடைய இதயத்தை தாங்குகின்றவராக இல்லையோ அப்பொழுது அவர் அருள் பணியில் ஆழம் கொண்டிருக்க மாட்டார். பிறர் பாராட்ட வேண்டும் என விரும்புவாரை தவிர அவர் ஆண்டவருக்கான பணியை முன்னெடுத்து செல்ல மாட்டார். பிறர் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புவாரை தவிர எதிர்ப்பு வந்தால் விட்டுவிட்டு ஓடி போகின்றவராக கூட இருப்பார். எனவே இன்றைய நாளில் நம் நடுவே வாழ்கின்ற அனைத்து அருள் பணியாளர்களுக்காக வேண்டுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசுவை நண்பர்களாக நமக்கு தந்த, அவருடைய நண்பர்களாக விட்டு சென்ற, அவருடைய பணியை தொடர்ந்து ஆற்ற நமக்கென தந்த அருள் பணியாளர்களை இன்றைய நாளில் சிறப்பாக நினைவு கூறுவோம். அவர்கள் வானதூதர்கள் அல்ல, திடீரென வானத்தில் விழுந்து விட்டவர்கள் அல்ல, மாறாக நம்முடைய குடும்பங்களில் ஒருவராக பிறந்து வளர்ந்தவர்கள் தான். ஆயினும் கடவுளால் அழைக்கப்பட்டவர்கள், தனி பயிற்சி பெற்றவர்கள். அந்த பயிற்சினால் மக்களுக்கு எவ்வாறு கடவுளுடைய அருளடையாளங்களையும் அவருடைய வார்த்தையையும் அவருடைய பணியையும் எடுத்துச் செல்ல வேண்டும் எனக்கு பல ஆண்டுகளாக கற்றுக்கொண்டவர்கள். ஆயினும் தவறுகின்றவர்கள், தவறி செல்கின்றவர்கள், சில வேளைகள் வீழ்ந்து விடுகின்றவர்கள், எழுந்தாலும் மீண்டும் மீண்டும் விழுகின்றவர்கள் தான். ஆயினும் அவர்கள் ஆண்டவர் இயேசுடைய நண்பர்கள். எனவே நம்முடைய அருள் பணியாளர்களுக்காக வேண்டுவோம். இன்றைய நாளில் ஆண்டவர் இயேசு நமக்கு தந்த நற்கருணைக்காகவும் குருத்துவத்துக்காகவும் அன்பு மக்களை நாம் நன்றி சொல்கின்ற பொழுது நம் நடுவே வாழ்கின்ற அருள் பணியாளர்களை நாம் ஆர்வத்தோடு ஏற்றுக்கொள்வோம், ஊக்கப்படுத்துவோம், உற்சாகப்படுத்துவோம். நம்முடைய தனிப்பட்ட விருப்பங்களுக்காக அவர்களை நாம் விமர்சனத்துக்கு உள்ளாக்குவதற்கு பதிலாக அவருடைய வழிகாட்டுதலில் அவர்களோடு இணைந்து நாமும் ஒத்துழைத்து ஆண்டவர் விரும்பிய இறையாட்சி சமூகத்தை, நற்கருணை சமூகத்தை, பிறரோடு அன்பிலே வாழுகின்ற சமூகத்தை நாம் உருவாக்க முற்படுவோம். அப்பொழுதுதான் நாம் கொண்டாடுகிற இந்த ஆண்டவருடைய இறுதி இரவு உணவு பொருளுள்ளதாக மாறும். அவர் நமக்கென தந்த நற்கருணை நம்முடைய வாழ்வில் ஒன்றாக இணைந்து கொள்ளும். அவர் நண்பராக நம் நடுவே விட்டு சென்ற அருள் பணியாளர்களும் ஆண்டவர் இயேசுடைய பணியை இன்னும் அர்ப்பணத்தோடும் ஆர்வத்தோடும் அன்போடும் பணி செய்வார்கள்.